உங்கள் முயற்சியை தாண்டி ஏதோ ஒன்று நடக்கிறது என்றால் அது இறைவன் விருப்பம் என்று ஏற்றுக்கொள்ளுங்கள். சில நேரங்களில் சில முடிவுகள் நம் புதிய வாழ்வின் தொடக்கமாக இருக்கலாம். பேசாதவர்களை பற்றி நினைப்பதை விட்டுவிட்டு பேசுபவர்களிடம் சந்தோஷமாக பேசி பழகுங்கள். அதுவே தேவையில்லாத மன அழுத்தங்களை குறைக்கும். எங்கே போய் ஒளிந்து கொண்டாலும் தேடி வரும் பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்கவே முடியாது. தப்பிப்பதற்கு ஒரே வழி பிரச்சனைகளை எதிர்கொண்டு சமாளிப்பது மட்டும்தான். தன்மானத்தை தூண்டும் நிலை வந்தால் யாரையும் எடுத்தெறிந்து பேசுவதில் தவறில்லை. உங்களால் முடியும் என்று உங்களை ஊக்கப்படுத்தும் மனிதர்களிடம் பழகுங்கள். அப்பொழுதுதான் உங்களால் எதையும் சாதிக்க முடியும். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நிதானமாக கவனி. கவனிக்கும் போது கிடைக்கும் தெளிவுதான் நல்ல முடிவுகளை உன்னை எடுக்க வைக்கும். கனவின் மீது கவனத்தை செலுத்த வேண்டாம், உழைப்பின் மீது கவனத்தை செலுத்துங்கள். எதையுமே மகிழ்ச்சியோடு சுமந்தால் பாரம் தெரியாது. பலரின் வார்த்தையால் உடைத்தெறியப்பட்டாலும் சிலரின் அன்பால் மீண்டும் மலர்கிறோம். எப்படியாவது வாழ வேண்டும் என்ற கட்டாயம் வரும்போது அதற்கான வழியை சூழ்நிலை நமக்கு கற்றுத்தரும். நினைவுகள் மிகவும் ஆபத்தானது. மறக்கவும் முடியாது, திரும்ப பெறவும் முடியாது. வார்த்தை என்பது ஏணியை போன்றது. நீ பயன்படுத்துவதை பொறுத்து ஏற்றியும் விடும், இறக்கியும் விடும். உலகில் விலை மதிப்பில்லாதது நம்மிடம் இருப்பவை அல்ல, நம்மோடு இருப்பவர்கள். அந்த காலத்தில் யாரிடமும் கடிகாரம் இல்லை, ஆனால் எல்லோரிடமும் நேரம் இருந்தது. இந்த காலத்தில் யாரிடமும் நேரம் இல்லை, ஆனால் எல்லோரிடமும் கடிகாரம் இருக்கிறது. நாம் செய்யும் புண்ணிய பாவங்கள் இரண்டுக்கும் விலை உண்டு. அடுத்து என்ன நடக்கும் என்று பயந்து வாழாதே, என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிந்து வாழ். வாழ்த்தியவர்களை விட வீழ்த்தியவர்களே நாம் முன்னேற மிகப்பெரிய தூண்டுகோல். ஏனெனில் வாழ்த்தியவர்கள் தூண்டியது தன்னம்பிக்கையை, வீழ்த்தியவர்கள் தூண்டியது நம் தன்மானத்தை. இந்த உலகம் நம்ம ஆசையை தூண்டிவிட படைக்கப்பட்டது. நாம் ரசிக்கிற மாதிரி நடிக்கணுமே தவிர அடிமையாக கூடாது. அடுத்தவர் நலன் கருதி விரோதி ஆவதை விட சுயநலமாய் இருந்துவிட்டு செல்வது எவ்வளவோ மேல். சகித்து கொண்டே போகும் வரை நமக்கு மரியாதை கிடைக்காது. பேச வேண்டிய நேரத்தில் கட்டாயம் பேசிவிடுங்கள். அடுத்தவரை குறை சொல்லியே வாழ்பவர்கள் தன் குறையை ஒரு நாளும் திருத்திக் கொள்ள மாட்டார்கள். உன் எல்லை எதுவென்று உன் மனதுக்கு தெரியும் போது அடுத்தவர்களின் விமர்சனத்தை பற்றி கவலை உனக்கெதற்கு?